இருந்து புறப்படுவான் கொஞ்சம் களைப்பாறை இங்கே தங்கிடுவான் உறவோடு உரிமையும் கொண்டாடுவான் அவன் ஒருவருக்கு சொல்லாமல் ஓடிடுவான் இருப்பவன் இங்கேயே நிலைப்பதில்லை யாரும் இதை விட்டு போனவன் திரும்பவில்லை மறுப்பவன் இதனை யாரும் இல்லை ஆசைகள் மட்டும் பிறந்ததும் தொழுகை இல்லை அவன் இறந்ததும் வாங்கு இல்லை புரிந்தவன் ஆரவம் கொள்வதில்லை இதை புரியாதவன் அறிவு தெளிவதில்லை தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும் அந்த தூயோ அவனின் தீர்ப்பு அதை காட்டிவிடும் நடைபோட்ட முன்னோர்கள் சென்ற இடம் நீ நினைத்தாலே சிந்தனைகள்